ஓபிஎஸ் அன்னை வந்து அன்னைக்கு இது ராமநாதபுரத்தில் நில்லுங்கன்னு, ஏன்னா அது வந்து பிரதமருக்காக தயார் பண்ண தொகுதி, அவர் நிப்பார் இப்போ கேள்விப்பட்டு நாங்கள் நிற்க, எனவே அங்கே எல்லா அமைப்புகள்லாம் உருவாக்கிட்டான்.
ஃபர்ஸ்ட் ஆரம்பம் சொல்லப்பட்டது,
யாரு கூட பிரைம் மினிஸ்டர் ஓபிஎஸ் நிற்க சொல்லுங்கன்னு சொன்னாருன்னு அன்னைக்கு பகிரப்பட்ட தகவல், பேசப்பட்ட ஒரு செய்தி.
பேசப்பட்டது.
நான் ஒன்றும் இட்டுக்கட்டி சொல்லலைங்க. அப்போ அந்த அடிப்படையில் போய் அவர் போய் இல்லாட்டி it was not the intention of our leader OPS to contest election. நாடாளுமன்ற தேர்தல் நிற்கணும்னு அவருக்கு துளியும் ஐடியா கிடையாதுங்க. உண்மையில ஒரு 5 சீட்டு வாங்கி எங்களை மாதிரி ஒரு 5 பேரை நிற்க வைக்கலான்ட்டு அவர் விருப்பப்பட்டார். நீங்கள் நிற்க வச்சிடலாம் அப்படின்ட்டு 5 to 7 சீட்டு வரலையும் தரக்கூடிய சூழல் இருந்துச்சு. அப்புறம் அவரே கண்டெஸ்ட் பண்ணுறதுனால எங்களை மாதிரி முன்னணியினர்லாம் அங்கே பணியாற்ற வேண்டும் என்பதற்காக ஓகே இதை பார்த்துருவோன்ட்டு. எனவே அப்படி பிஜேபி முழுக்க நம்பி இருந்த அவரை திரு அமித்ஷா அவர்கள் அரசியல் நாகரிகம் கருதி ஏமாற்றி விட்டார்னா அரசியல் நாகரிகம் கருதி ஒரு நம்பகத்தன்மை நிலையை கூட அவரையும் சந்தித்து பேசியிருக்க வேண்டும்.
ஏமாற்றி விட்டாரா?
அது எங்களை போன்றவருக்கு ஏமாற்றம்தான். எங்களை போன்றவருக்கு அந்த விஷயத்தில் ஏமாற்றம்தான். அவரை கட்டாயமாக அவரை அழைத்து பேசியிருக்க வேண்டும். அழைத்து பேசாதது என்பது பாரதிய ஜனதாவானது பரவலாக பேசப்படுவதைப் போல அதுவும் அந்த கட்சி ஒரு தங்க சந்தர்ப்பவாத கூட்டணி, தங்களுடைய இது வந்து அந்தந்த நிமிஷத்துக்கு யாரோட இது தேவையோ, உழைப்பு ஒத்துழைப்பு தேவையோ, தங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் மையப்படுத்தி செயல்படக்கூடிய ஒரு இயக்கம்னு இப்போ சொல்லக்கூடிய வகையில் அந்த அடிப்படையில் இந்த காரியமும் நடந்து விட்டதா என்பதை போல் நாங்கள்.